Ariyalur Jayankondam அருகே இலையூரில் ஊர் கூடி கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழாவில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் உற்சாகத்துடன் கொண்டாடினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அருகே இலையூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் இலையூர் ஊராட்சியில் உள்ள 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் 70 மகளிர் சுய உதவி குழுவாக பிரிந்து தங்களை அடையாளப்படுத்தும் விதமாக பல வண்ண சேலைகள் அணிந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். இதில் 70 சுய உதவி குழுவினரும் தனித்தனியாக ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஒரே இடத்தில் தனித்தனி பானையில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பானை பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என்று ஆரவாரம் செய்து கொண்டாடினர். தொடர்ந்து செங்கரும்பு மாவிலை தோரணங்களுக்கு இடையில் வாழை இலையில் பொங்கலை வைத்து சூரிய பகவானை வழிபட்டனர்.
கொட்டுங்க கொட்டுங்க, குனிஞ்சு கும்மிய கொட்டுங்கடி.
இதை பாருங்க, படத்துக்கு போட்டுக்கலாம். ஹலோ, சூரியனை பார்த்து கும்பிடுங்க.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்துல இலையூர் ஊராட்சியில கடந்த 2 வருஷமா நாங்க வந்து சமத்துவ பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 70 சுய உதவி குழுக்கள் இங்க செயல்பட்டு வராங்க. 70மே சிறப்பா செயல்படுற குழுக்கள் தான். 70 சுய உதவி குழுல ஒரு 800 900க்கு மேலான மெம்பர்ஸ் வந்து இந்த சமத்துவ பொங்கல்ல கடந்த 2 ஆண்டுகளா கலந்துட்டு இருக்கிறாங்க. 2 வருஷமாவே நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்குது. இதே போல எல்லா வருடமும் ஜாதி மத பேதங்களை கடந்து நாங்க இந்த சமத்துவ பொங்கலை கொண்டாடுவோம் இலையூர் ஊராட்சியில. நன்றி.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் யூனியன் இலையூர் ஊராட்சியில் நாங்க சமத்துவ பொங்கல் 2 வருடமாக நல்லபடியா திருவிழா கொண்டாடிட்டு வரோம். எல்லாரும் வந்து புது பானையில பொங்கல் வச்சு ஒரு 2500 பேருக்கு மேல எல்லாரும் புது பானையில பொங்கல் வச்சு நல்லபடியா கொண்டாடிட்டு வரோம். இது கடந்த 2 வருடமா நடக்குது. இன்னும் மேல மேல இதே மாதிரியே வருஷம் வருஷம் நாங்க இந்த பொங்கலை கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாதி மத வேதம் இல்லாத ஒத்துமையா எல்லாரும் இருக்கணும்னு எல்லா மதத்துக்காரங்களும் சேர்ந்து இந்த பொங்கல் வைக்கிறோம் நாங்க. தங்கம் அறிவழகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இலையூர் ஊராட்சி மன்ற.